பாத பூமியில் குரு வம்சத்தில பிறந்தான் அர்ஜுனன். இந்திரனின் அம்சமாக அவதரிச்சா. குந்தி தேவியின் புதல்வன், பஞ்ச பாண்டவரில ஒருவன், பிறப்பிலேயே வீரம் விளைந்தவன், அழகிலும் அறிவிலும் சிறந்தவன். குருகுலத்தில் தன் சகோதரர்களுடன் சேர்ந்து கல்வி பயின்றான். வில்வித்தையில் சிறந்து விளங்கினான். குரு துரோணரின் பிடிச்சமானவன். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அவனது மூச்சாக இருந்தது. தருமர், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் அவனது சகோதரர்கள். தாய் தந்தையரின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தான். எப்போதும் நீதியின் பக்கம் நின்று போராடுவான். அவனது வாழ்க்கை சாதாரணமாக இருக்கவில்லை. பல துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்கொள்ள நேர்ந்தது. ஆனா ஒவ்வொரு சோதனையும் சாதனையா மாற்றினா. வில்விச்சையில அர்ஜுனனுக்கு நிகர் அர்ஜுனனே. குரு துரோணரிடம் வில்விச்சையை கற்று தேர்ந்தா. அம்பெய்தல அவனுக்கு நிகர் யாரும் இல்ல. ஒரு முறை மரக்கிளையில ஒரு பறவையின் கண் மட்டும் தெரிந்தது. அதன் மீது அம்பு எய்ய வேண்டும் என்று குரு துரோணர் கூறினார். மற்ற மாணவர்களா முடிவில்லை. ஆனா அர்ஜுனனால முடிந்தது. அவன் தண்ணீரில் பறவையின் பிம்பத்தை கண்டு அம்பு எய்தான். இது அவனது கவனத்தையும் நிதானத்தையும் காட்டுகிறது. திரௌபதியின் சுயம்வரத்தில் மீன் பிடிக்கும் சோதனையில் வெற்றி பெற்று திரௌபதிய மணந்தான். இது அவனது திறமைக்கும் அதிர்ஷ்டக்கும் சான்று. தர்மத்தின் பக்கம் நின்று போராடுவதே அர்ஜுனனின் குறிக்கோள். தனது சகோதரர்களுக்கு எப்போதும் துணையாக இருந்தா. குருக்ஷேத்திர போரில் பாண்டவர்களின் பக்கம் நின்று போரிட்டான். தனது உறவினர்களையே எதிர்த்து போரிட வேண்டிய நிலை வந்தபோது மனம் வருந்தினான். அப்போது கிருஷ்ணர் அவனுக்கு கீதா உபதேசம் செய்தார். அதன் மூலம் தனது கடமையை உணர்ந்து போரிட்டான். குருட்சேத்திர போரில் அர்ஜுனனின் பங்கு மிக முக்கியமானது. அவனது வீரச்சா பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். அர்ஜுனன் ஒரு மாபெரும் போர் வீரன் மட்டுமல்ல, ஒரு உத்தம மனிதரும் கூட. அவன் தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவன் வாழ்க்கை கதை இன்றும் மக்களை ஊக்குவிக்குது. அவனது பெயர் என்னென்னு நினைவில் நிற்பதோடு மட்டுமல்லாமல் தமிழக மக்களின் வீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அர்ஜுனன் தமிழ் இலக்கியத்திலும் பெற்றுள்ளான். சிலப்பதிகாரத்தில் கண்ணகியின் கோபத்திற்கு ஆளாகி மரணமடைந்த பாண்டிய மன்னன் அர்ஜுனனின் வழித்தோன்றே என்பது குறிப்பிட்டது.